அடுத்தது மூன்றாம் காலகட்ட பூஜைங்க. This is the vital time of Shivaratri. நீங்க எந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணாலும் that's okay. Maybe வேலைக்கு போயிட்டு வரத்துக்கு லேட் ஆகலாம், ஆர் குக்கிங் பண்ணி முடிச்சுட்டு வரலாம், whatever it is, no problem. எந்த காலகட்டத்தை நீங்க மிஸ் பண்ணாலும் இந்த வைட்டல் டைம் இது பன்னெண்டு மணில இருந்து, okay let's take it as eleven fifty ஃபைவ்ல இருந்து ஒன் தேர்ட்டிக்குள்ள நீங்க இது இது ரொம்ப முக்கியமான காலகட்டம், மூன்றாம் காலகட்டம் சிவ சிவராத்திரியில இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டைம்ல ஒரு ஒரு உன்னதமான நேரம் இதுன்னு நான் சொல்லுவேன். பார்வதி சிவபெருமானை நோக்கி வழிபட்ட காலம் இதுங்க. சிவபெருமான் லிங்கோத்பவராக தரிசனம் கொடுத்த லிங்கோ லிங்கோத்பவர் உருவத்துல அந்த ரூபத்துல நம்மளுக்கு வரம் கொடுக்கிறாருங்க. இந்த நேரத்துல தேனால சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி உங்க வாழ்க்கை இனிமையா இருக்கணும் இல்லையா, தேனால சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி பார்வதிக்குரிய சிவப்பு பட்டாடையில சிவபெருமானுக்கு அதே சிவப்பு பட்டு பட்டு பட்டாடை சாற்றி மல்லிப்பூ வில்வம் போட்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யறாங்க. சாம வேதத்தையும் லிங்க புராணத்தையும் படிப்பாங்க. இந்த காலகட்டத்துல விடாம நம்ம பூஜிச்சு சிவபெருமான வழிபட்டா என்ன வரம் வேணும் எல்லாமே கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க தம்பதி சமேதரா இருந்து நம்மளை வாழ்த்துறாங்க. அந்த காலகட்டம் தாங்க இது. பார்வதியும் சிவபெருமானும் சேர்ந்து தம்பதி சமேதரா நம்மளுக்கு வாழ்த்துறதுனால என்ன வரம் வேணும், உங்களுடைய நியாயமான வரங்கள் எல்லாமே it will be granted successfully. ஏன்னா எவ்வளவோ கோடி பிரம்மஹத்தி தோஷத்தை கழிச்ச ஒரு காலகட்டம் இந்த சிவராத்திரி முழுக்க நம்ம விரதம் இருந்தா நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அண்ட் அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த இந்த முக்கியமான காலகட்டமே இதுதாங்க, மூன்றாவது காலகட்டம். பார்வதி சிவபெருமான வழிபட்ட காலகட்டத்துல சிவபெருமான் லிங்கோத்பவருடைய உருவத்துல காட்சி கொடுக்குறாரு. அந்த ரூபத்துல நம்ம வழிபடுறோம்னு சொல்றோம். அது என்ன? எட்டு கைகளோடு சிவபெருமானும் போத் ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ஸ்ல பிரம்மரும் மகாவிஷ்ணுவும் சிவபெருமான வணங்குற மாதிரியான ஒரு காட்சி தான் லிங்கோத்பவ காட்சின்னு சொல்லுவாங்க. நம்ம லிங்க புராணம் இந்த நேரத்துல நம்ம படிச்சோம்னா எவ்வளவோ புண்ணியங்கள் நமக்கு. அடுத்ததாக நான்காம் காலகட்ட பூஜை. முப்பது முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அந்த நேரத்துல சிவனை வழிபட்ட நேரம்.
மூணு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த காலகட்டத்துல சிவனுக்கு அபிஷேகங்களை முடிச்சுட்டு அவருக்கு நந்தியாவட்டை, அரளி, வில்வம் போன்ற மலர்களால அர்ச்சனை செஞ்சுட்டு பச்சை அல்லது நீலப்பட்டு சிவபெருமானுக்கு சாற்றி அதர்வன வேதம், திருத்தாண்டகம் அது போல பாராயணங்கள் பண்றாங்க. சிவபெருமான் நமக்கு ரிஷப வாகன மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாருங்க. அந்த ரூபத்திலிருந்து நமக்கு அருள் பாலிக்கிறார். இதனுடைய பலன் என்ன? அஸ்வமேத யாகம் பண்ணதுடைய பலன் நமக்கு இதுல கிடைக்குதுங்க. ஆஸ் யூஷுவல் தெரியாம செஞ்ச பாவங்களும் தெரிஞ்சே செஞ்ச பாவங்களும் இந்த நேரத்துல நம்ம சிவனை ஆத்மாத்மமா வழிபட்டா விலகி ஓடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம கோடி பிரம்மஹத்தி தோஷம் நம்மளை விட்டு விலகின மாதிரியான ஒரு ஐதீகமும் இருக்குங்க. சோ இந்த பூஜை, இந்த நாலு நான்காம் காலகட்ட பூஜை இந்த பாராயணங்களோட சேர்த்து உச்சிகால பூஜையும் காலையில ஆறு மணிக்கு மேல முடிஞ்ச உடனே நம்ம திருநீர் பூசி திரும்பவும் சிவனை வழிபட்டுட்டு நம்ம போய் ரெகுலர் ஒர்க்ல ஜாயின் பண்ணிட்டு திரும்ப அன்னதானம் ஏதாவது ஒரு கோயில்லையோ இல்லை யாருக்கோ ஒரு அன்னதானத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உணவு உட்கொள்றது மிகவும் நல்லதுங்க. முக்கியமா இந்த சிவராத்திரி தினத்தன்று நான் மொபைல் பாக்குறேன், நான் டிவி பாக்குறேன், நான் வந்து செல்போன்ல இது போடுறாங்க அது போடுறாங்க, நோ. சிவராத்திரி அன்னைக்கு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம ஓதிக்கிட்டே, இல்ல சிவபுராணம் படிக்கலாம், சிவபுராணம் யாராவது சொல்லியும் நம்ம கேட்கலாம், கோயில்ல போய் வழிபடலாம். மறுபடியும் சொல்றேன், கர்ப்பிணி பெண்கள், diabetic patients and senior citizens, சாப்பாடு இந்த டைம்க்கு நான் மாத்திரை போட்டு ஆகணுங்க, நான் என்னங்க பண்றது அப்படின்னா நோ ப்ராப்ளம். நீங்க உங்களுடைய உங்களுக்கு எது நல்லதோ அதை நீங்க ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே நீங்க சிவபெருமான நினைச்சு நீங்க வழிபடலாம், ஒன்னும் தப்பு கிடையாது. உபவாசம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க பால், பழம், ஃப்ரூட் ஜூஸ் இதெல்லாம் சாப்பிட்டு நீங்க உபவாசம் இருக்கலாம். இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி ஒரு நிமிஷத்தோட சிவராத்திரி முடியுதுங்க. இந்த சிவராத்திரி அன்று எல்லாரும் சிவபெருமான வழிபட்டு எல்லா வரமும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நான் பரிபூரணமா வேண்டி, சக்சஸ் is again yours. நீங்க சிவபெருமானை கும்பிட்டீங்கன்னா இன்னும் டபுள் மடங்கு success will be yours. Shivaratri அன்னைக்கு நீங்க பூஜை பண்ணி உபவாசம் இருந்து விரதம் இருந்தா millions and millions of success லக்ஷ்மி கடாட்சம், உங்களை விட்டு கெட்ட வைப்ஸ் எல்லாம் விலகி போகும். எத்தனையோ கோடி வருஷங்கள் பண்ண புண்ணியங்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும். எத்தனையோ ஜென்மங்கள்ல நீங்க பண்ண கர்மா உங்களை விட்டு விலகி ஓடும். இது எல்லாமே உங்களுக்கு அந்த சிவபெருமான் வரமா கொடுப்பாருங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றி.